இது அடுக்குமுறையில பேசுறது சரியான ஒரு பார்வையா?
கண்டிப்பாக இல்லை சார்.
ம்.
இது என்னமோ எதுகை மோனையா இல்லை, அதுவும் இல்லை.
ம்.
அதான் நீங்க சொன்ன அடுக்குமொழியில பேசுறது.
ம்.
அப்ப எதிர்கட்சியா இருந்தா ஆட்சிக்கு வந்தோடனே அந்த கட்சியை பத்தி பேசுறது, இந்த கட்சியை வந்து அவங்கள பத்தி.
ம்.
So that should not be the political parties. ஒரு ஆப்ஜெக்டிவ் அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
TASMAC கூட எம்டியை விசாரிச்சுட்டு விசாகன் கிட்ட வந்து நிறைய தகவல்களை சேகரிச்சிருக்காங்க. திமுகவில் இருக்கிற நிறைய பேர் இதுல வந்து சிக்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. துணை முதலமைச்சர் உதயநிதியும் இதுல வந்து சிக்குவாரு அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. தேர்தலுக்கு முன்பே இந்த ஸ்கேமை பற்றிய எல்லா விவரங்களும் வெளியே தெரிய வருமா சார்?
வரலாம். அதனால் இவங்க வந்து எல்லாம் பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இது என்ன பண்ணும், எல்லாத்தையும் லிங்க் பண்ணுவாங்க.
அதிமுக கருத்து சொல்லாம இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த TASMAC?
இருக்கலாம் சார். இதெல்லாமே நீங்க இப்போ கேள்வி கேட்டா வச்சுங்க, மேலிருந்து வாரியா பார்க்கும்போது எஸ் இருக்கலாம் தோணுது.
செங்களம் நேயர்களுக்கு வணக்கம். நடப்பு அரசியலை பற்றி இன்று நம்முடன் விவாதிக்க அரசியல் விமர்சகர் ரவிசங்கர் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. அவரை வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சார், பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி அப்படின்னு கடந்த ஆட்சியில இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வர் வந்து விமர்சிச்சிருந்தாரு. அதே போல இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அலங்கோலமான ஆட்சிக்கு அரக்கோணமே சாட்சி அப்படின்னு சொல்லி திமுகவை விமர்சிச்சிருக்காரு. இன்னைக்கு இதை பற்றின கேள்விகள் வந்து சேகர் பாபுவிடம் கேட்டபோது அவரும் என்ன சொல்லியிருக்காரு, துப்புக்கட்ட ஆட்சிக்கு தூத்துக்குடியே சாட்சி அப்படின்னு வந்து ஒரு மாதிரியான அடைமொழியிலே பேசிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு கொடூரமான செயல். இந்த செயலுக்கு வந்து நம் எப்படிப்பட்ட கொடூரமான தண்டனை கொண்டு வரணும், இதுக்கான துரிதமா செயல்பட்டு இதுக்கான தண்டனை கொடுக்கணும் அப்படின்றத பேசலாம். ஆனா இது அடுக்குமுறையில பேசுறது சரியான ஒரு பார்வையா?
கண்டிப்பாக இல்லை சார்.
ம்.
இது என்னமோ எதுகை மோனையா இல்லை, அதுவும் இல்லை.
ம்.
அதான் நீங்க சொன்ன அடுக்குமொழியில பேசுறது.
ம். ம். ம்.
தூத்துக்குடி ஃபயரிங் இன்சிடென்ட் சொல்றீங்க, ஓகே. பொள்ளாச்சி கேஸ் முடிஞ்சு போயிடுத்து.
ம்.
அத்தனை பேருக்கும் தண்டனை கொடுத்தாச்சு. இந்த தண்டனை இப்போ இந்த ஏடிஎம்கே ஆட்சியில் நடந்தது, முன்னாடி ஆட்சியில் எதுவும் நடக்கலையாங்க.
ம்.
எல்லா ஆட்சியிலையும் அப்பவும் நடந்துட்டு இருக்கு.
ம்.
இப்ப டிஎம்கே ஆட்சியில இவங்க கேட்டீங்கன்னு வச்சுங்க, இப்ப அரக்கோணத்தை சொன்னாங்க, அரக்கோணம் சொல்லுவாங்க, வெங்கை வயல் சொல்லுவாங்க,
ம்.
இந்த Kallakurichi incident, so many incident இதெல்லாம் இருக்கு. அதனால இவங்க ஒவ்வொரு கட்சியும் என்ன பண்றாங்க, இவங்க ஆட்சிக்கு வந்து விட்டால் அப்ப எதிர்கட்சியா இருந்தா ஆட்சிக்கு வந்தோடனே அந்த கட்சியை பத்தி பேசுறது, இந்த கட்சியை வந்து அவங்கள பத்தி. So that should not be the political parties. ஒரு ஆப்ஜெக்டிவ் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படின்னா என்ன பண்ணணும், மக்களுக்கு என்ன நம்ம பண்ண போறோம், எப்படி பண்ண போறோம், எங்க ஆட்சியில் தவறு நடந்து விட்டது ஒத்துங்க சார், தவறு நடந்து விட்டதுன்னு ஒத்துங்க. போலீஸ் ஃபோர்ஸ் நிறைய இது நான் போயிருக்கேன். போலீஸ் ஃபோர்ஸ் இவங்க என்ன சொல்றாங்க, அந்த அளவுக்கு போலீஸ் ஃபோர்ஸ் நிறைய இல்லை. ஓகே, அந்த மாதிரி சொல்லுங்க, இல்லை ஆனால் நடந்து விட்டது, நாங்க ஒத்துக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லணும். அதை விட்டு உங்க ஆட்சியில் நடக்கவில்லையா சார், அவங்க ஆட்சியில் நடந்தது, அதுக்காக தான் மக்களை உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்போ வந்து அவர் சொல்லும் பொழுது நீங்க மறுபடியும் என்ன சொல்றீங்க, பொள்ளாச்சியில நடக்கலையா? அவர் உடனே அரக்கோணத்துல இப்ப நடந்திருக்கு, அரக்கோணம் சொல்றாங்க, உடனே தூத்துக்குடின்னு சொல்றாரு சேகர் பாபு. இது வந்து this not a right way sir. ஒரு திங்ஸை அட்ரஸ் பண்றதுக்கு it is not a right way. சும்மாவாது இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் மாத்தி இது பண்ணிக்கிறாங்க. ஆனா மக்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க, சார் நீங்க எனக்கு என்ன பண்றீங்க, இன்னிலேருந்து 10 மாசம் 11 மாசம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சு எலெக்ஷன், நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அதுதான் பார்க்க போறாங்க மக்கள். இந்த நீங்க சொல்ற தூத்துக்குடியோ இந்த வேங்கை வயலையோ இந்த பொள்ளாச்சி அது முடிஞ்சு போயிடுத்துங்க. பொள்ளாச்சி இதெல்லாம் இன்சிடென்ட் ஆனதுனாலதான் 2021 நீங்க வந்திருக்கீங்க, திமுக கழகம் வந்திருக்காங்க. 2021ல இருந்து 25 வரைக்கும் மக்கள் என்ன பண்ணுவாங்க, உங்க ஆட்சியின் சாதனைகள் என்ன, மேனிஃபெஸ்டோல என்னென்ன சொன்னீங்க அத்தனையும் நிறைவேற்றி விட்டீர்களா? மெயினா அந்த நீட்டை பத்தி கேட்பாங்க, நீட்டு இது பண்ணிட்டீங்களான்னு. நாங்க ஆட்சிக்கு வந்தால் நீட்டை உடனடியாக விலக்குவோம் நீங்க. இப்ப அப்புறம் என்ன சொல்லி, இப்ப இன்னைக்கு நேற்று முந்தா நேற்று அசம்பிளிலையும் அந்த சண்டை. இவர் ஸ்டாலின் அவர்கள், நீங்க இப்ப பிஜேபியோட அலையன்ஸ் வச்சிருக்கீங்களே, அலையன்ஸ் வைக்கும்போது கண்டிஷனை போடுங்க, நீட்டை வந்து கேன்சல் பண்ணுவோம்னு சொல்லி கண்டிஷனை போடுங்க. அது போட்டீங்களா? போடாம ஏன் போய் ஜாயின் பண்றீங்க? இதே டிஎம்கே ஸ்டாலின் கேட்கறாங்க அசம்பிளியில. அசம்பிளியில எடப்பாடி பழனிசாமி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆமாங்க நீங்க 2021 மேனிஃபெஸ்டோல நீங்க சொன்னது, நீ அங்க ஆட்சிக்கு வந்த உடனே நீட்டை கேன்சல் பண்ணி விடுவோம், அந்த ரகசியம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு நீங்க. ஆனா கேன்சல் பண்ணல. ஸ்டாலின் என்ன சொல்றார், இல்லை எங்க கூட்டணி ஆட்சிக்கு வந்திருந்தா நாங்க செய்திருப்போம். கூட்டணிங்கிறது எப்பங்க? 2024 தான். 2024 பார்லிமெண்ட் தேர்தல் பொழுதுதான் இண்டி கூட்டணின்னு ஒன்று உருவாச்சு. ஆனால் நீங்க மேனிஃபெஸ்டோல 2021லயே சொல்லிட்டீங்க நீட்டை நாங்க கேன்சல் பண்ணுவோன்னு. ஸோ இப்போ நீங்க கூட்டணி அதை வந்து இதுவா சொல்ல முடியாது. அதனால இது எல்லாருமே ஏட்டிக்கு போட்டி பேச்சு பண்ணி பேசியிருக்காங்க. அதுதான்
இந்த மாதிரி பொது பிரச்சனைக்கு மாத்தி மாத்தி வந்து கருத்தை தெரிவிச்சுக்கிறாங்க, விமர்சிச்சுக்கிறாங்க. ஆனா ஊழல், அதாவது டாஸ்மார்க் ஊழல் பிரச்சனை வந்து இப்போ பயங்கரமா போயிட்டு இருக்கு, விசாரணையில நடந்துட்டு இருக்கு. விசாகன் டாஸ்மாக் கூட எம்டியை விசாரிச்சுட்டு விசாகன் கிட்ட வந்து நிறைய தகவல்களை சேகரிச்சிருக்காங்க. திமுகவில் இருக்கிற நிறைய பேர் இதுல வந்து சிக்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. துணை முதலமைச்சர் உதயநிதியும் இதுல வந்து சிக்குவாரு அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கான கருத்து வந்து எதிர்கட்சியிடம் பரவலா பெருசா வரல அப்படின்னு பல அரசியல் விமர்சகர் கருத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எதிர்கட்சிகள் இந்த டாஸ்மாக் ஸ்கேம்ல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா 2017ல இருந்து 2024 முடிய ஏடிஎம்கே ஆட்சி மட்டும் கைகாட்ட முடியாது. இவங்க 2017ல இருந்து 2024 முடிய விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன் அந்த இவங்க 41 எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க. அந்த எஃப்ஐஆரை பேஸ் பண்ணி தான் இடி வந்து இன்னைக்கு இது பண்ணிருக்காங்க. இந்த இடி ரைடு கூட நேற்று நடந்தோம் முந்தானத்து நடந்தது இல்லை, மார்ச் 5ஆம் தேதி ஆரம்பித்து விட்டது. டாஸ்மாக் அந்த ஆர்கனைசேஷன் அந்த ஆபீஸ்க்குள்ளேயே போய் இவங்க எடுத்திருக்காங்க. 5, 6, 7ஆம் தேதி இவங்க ரைடு பண்ணிருக்காங்க இந்த எஃப்ஐஆரை பேஸ் பண்ணி. அப்ப இந்த எஃப்ஐஆர் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 2017ஆம் வருஷத்திலிருந்து 2024ஆம் வருஷம் முடிய 41 எஃப்ஐஆர். அப்போ ஏடிஎம்கே ஆட்சியும் இருக்கு, டிஎம்கே ஆட்சியும் இருக்கு.
இரண்டு கட்சிகளும் இதுல சம்பந்தப்பட்டு இருக்கும்,
சம்பந்தப்பட்டிருக்கலாம். ஏன்னா இந்த 41 எஃப்ஐஆர் சொல்லிருக்காங்கல்ல ஒஞ்சி 2017ல இருந்து 2021 மே மாசம் ஏடிஎம்கே ஆட்சி முடிஞ்சிருச்சு. அந்த பீரியடுக்கு எவ்வளவு எஃப்ஐஆர், இல்ல 2021ல இருந்து இவங்க இதை ஆரம்பிச்சிருக்கு, அதுல எவ்வளவு எஃப்ஐஆர்னு சொல்லல. மொத்தமா 41 எஃப்ஐஆர். மேபி இந்த இதுல 10 இதுல 31னா உடனே பாத்தீங்களா உங்க டிஎம்கே பீரியட்ல தான் அதிகம்பாங்க, இல்ல இப்படி மாறி வந்தால் ஏடிஎம்கே பீரியட்ல அதிகம்பாங்க. அது அப்படி பார்க்க கூடாது. ஸ்கேம் நடந்திருக்கு, ஓகேவா? மார்ச் 5, 6, 7 அப்பெல்லாம் ஒன்றும் சொல்லலை. ஆனால் அதுக்கப்புறம் இது ரொம்ப தீவிரமா போன உடனே அரௌண்ட் மார்ச் 12th, 13th, 15th வாக்குல தமிழக அரசாங்கம் டாஸ்மாக்கும் சேர்ந்து ஹைகோர்ட்ல சூட்டு ஃபைல் பண்ணாங்க. அதாவது இடி வந்து டாஸ்மாக் ஆஸ் ஏ ஆர்கனைசேஷன் எங்களை வந்து இவங்க ரைடு பண்றதுக்கு எந்தவித ரைட்டும் கிடையாது.
அப்படின்னு சொல்லி இவங்க மார்ச் 15 வாக்கில் சூட்டு ஃபைல் பண்ணாங்க. உடனே என்னாச்சு, அப்ப இருந்த 2 ஜட்ஜ் உடனே இடியை தடை வைத்து விட்டார்கள். இந்த கேஸ் வந்து மார்ச் 25ஆம் தேதி மறுபடியும் விசாரிக்கலாம், அது வரைக்கும் நீங்க ஒன்றும் இது பண்ணக்கூடாதுன்ட்டாங்க.
இது எப்ப சார்? 17 சொல்றீங்க?
2020 மார்ச்.
20
ஓகேவா? ஸோ இடியால ஃபர்தராக ப்ரொசீட் பண்ண முடியல. மார்ச் 25ஆம் தேதி மறுபடியும் கோர்ட் இதுவாருது. அப்ப என்ன பண்ணாங்க, அந்த 2 ஜட்ஜ் அவங்களுக்கு என்ன அழுத்தமோ என்னன்னு தெரியல, நாங்க இந்த கேஸ்ல இருந்து விலகிக்கிறோம்ட்டாங்க அந்த 2 ஜட்ஜ். அதுக்கு பதில் SM Subramanian and Rajasekar அப்படின்னு 2 ஜட்ஜ் அவங்க உள்ள வந்தாங்க. அவங்க மாத்தி மாத்தி குடைய ஆரம்பிச்சுட்டாங்க. உடனே தமிழக அரசாங்கம் இவங்க என்ன பண்ணாங்க, சுப்ரீம் கோர்ட் போயிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் போயிட்டு இந்த கேஸை வேணாம், தமிழ்நாட்டிலேருந்தே நீங்க மாத்திருங்க, தமிழ்நாட்டு ஹைகோர்ட்லேருந்தே மாத்திருங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனா இது வந்து ஹைகோர்ட்டுக்கு தெரியாது. உடனே சுப்ரீம் கோர்ட் இல்லை இல்லை அதெல்லாம் மாற்ற முடியாது, நீங்க திரும்பி சென்னை ஹைகோர்ட்டுக்கே நீங்க போய் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சென்னை ஹைகோர்ட்ல அவங்க சொல்லிட்டாரு, ஏப்ரல் 7, 8, 9 அந்த தேதியில நம்ம பேச போறோம் அப்படின்ட்டாங்க. அன்னைக்கு என்னைக்கு, ஏப்ரல் 9th நினைக்கிறேன், 2025 I am talking about. அந்த இதுல வரச்ச இவங்க சரி மார்னிங் கேஸ் எடுக்கிறாங்க. உடனே இவங்க தமிழ்நாட்டு சார்பில் வாதாடும் அரசு வழக்கறிஞர் இல்லை இல்லை கொஞ்சம் டைம் கொடுங்க, நம்ம பார்த்து இது பண்ணலாம். ஏனால் அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் கேஸ் போயிட்டு இருக்கு, இவங்க போட்ட கேஸ், இவங்க சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸ் இங்க மாத்திருங்க அப்படி அது அங்க ஓடிட்டு இருக்கு அன்னைக்கு. இன்னும் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கல. அதனால இவங்க இந்த இது இது ஹைகோர்ட்டுக்கு தெரியாது. உடனே ஹைகோர்ட்டுக்கிட்ட இவங்க இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இவர் வரணும் அவர் வரணுங்கிறாங்க. அதுக்கப்புறம் 1 hour 2 hours மறுபடியும் இவங்க ஹைகோர்ட் என்ன இப்போ எடுக்கலாமா, இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஏன்னா சுப்ரீம் கோர்ட்ல அன்னைக்கு இன்னும் ஜட்ஜ்மெண்ட் வரல. அதுக்கப்புறம் மத்தியானம் 12 1 மணிக்கு மேல சுப்ரீம் கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் வந்துடுது. இவங்க போட்ட இதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க, நீங்க சென்னை ஹைகோர்ட்ல தான் பேசணும், அந்த ஹைகோர்ட்ல அந்த கேஸை மாற்ற முடியாதுன்ட்டாங்க. உடனே அப்புறம் இவங்க மத்தியானம் 2:30 மணிக்கு சென்னை ஹைகோர்ட்ல சரி இப்போ விசாரிக்கலாம், அதனால அப்படி அப்பதான் இவங்களுக்கு தெரிய வந்தது எதனால் இவ்வளவு இதுன்னு. அப்பதான் ஹைகோர்ட்டுக்கு தெரிய வந்தது, எங்ககிட்டயும் பேசிட்டு பேரலா சுப்ரீம் கோர்ட்லயும் நீங்க ஃபைல் பண்றீங்க, எங்ககிட்ட சொல்லவே இல்லை, இது தவறான ஒரு இதுவாச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் வந்து இவங்க ஸ்ட்ரிக்சர்ஸ் பாஸ் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் ஹைகோர்ட் நடக்கிறது. ஏப்ரல் 23ஆம் தேதி 2025 ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. SM Subramanian Rajasekar என்ன சொன்னாங்க, ப்ரொசீட் பண்ணுங்க, இடி எந்தவித தடையும் கிடையாது, நீங்க பண்ணலாம்னாங்க. பண்ண உடனே இப்போ இடி வந்து உள்ள வந்தாங்க. மே 15, 14, 15 தான் ஆரம்பிச்சாங்க. எல்லா முதல்ல டாஸ்மாக் அப்ப பண்ணியாச்சு, மார்ச் 5, 6, 7. இப்ப TASMAC அபிஷியல்ஸ் விசாகன் அவங்க சிஎம்டி, அவரை 2 நாள் தொடர்ந்து, முதல் நாள் 8 மணி நேரம், அடுத்த நாள் 10 மணி நேரம் தொடர்ந்து விசாரிச்சிருக்காங்க. ஏன்னா அவர் மேலதான் டாஸ்மாக் இது எல்லாமே ஊழல். என்ன ஊழல் பார்த்தீங்கன்னா, டெண்டர் அலோகேட் பண்ணதுலேருந்து டிரான்ஸ்போர்ட், இந்த லாரி எல்லாம் டிரான்ஸ்போர்ட், ஸ்பிரிட் இதெல்லாம் ஒயின்லாம் எப்படி எடுத்துன்னு போறது, லிக்கர்லாம் அதுக்கு டிரான்ஸ்போர்ட். ஸோ டிரான்ஸ்போர்ட் அலோகேட் பண்றதுலேருந்து டாஸ்மாக் ஸ்டாஃப் ஒர்க் பண்றாங்களே அவங்க டிஃப்ரெண்ட் இதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றதுலேருந்து பாட்டில், ஒவ்வொரு பாட்டிலும் ரீட்டைல் ப்ரைஸ் எவ்வளவு, அதை தாண்டி எவ்வளோக்கு விற்கிறீங்க, அது வந்து கணக்கிலே வராது. அந்த மாதிரி பாட்டில் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த எம்டி பாட்டில் ரீபர்ச்சேஸ் பண்றாங்க இல்லையா, அது எவ்வளவு கொடுத்து வாங்குனீங்க, திரும்ப ரீபர்ச்சேஸ் பண்றீங்க. அதை தவிர ஒவ்வொரு ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க, நீங்க எவ்வளவு ப்ரொடியூஸ் பண்றீங்க, எவ்வளவு சேல் பண்றீங்க, அந்த சேல்ல எல்லாமே இதுக்கு கவர்மெண்ட் இது மூலம் போறதா இல்ல கவர்மெண்ட்டுக்கு தெரியாம தனியா வெளியில போறதா. தனியா வெளியில போச்சுன்னா அது கவர்மெண்ட் கணக்குலயே வராது. அப்ப கவர்மெண்ட்டுக்கு வர வேண்டிய வேட் அதெல்லாம் வராது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலையும் ஊழல் அப்படின்னு சொல்லி தான் 1000 கோடி ஊழல் அப்படின்னு இந்த ஸ்கீம்ல கொண்டு வந்தாங்க, இந்த டாஸ்மாக் இது. இப்போ டாஸ்மாக் அபிஷியல் அவங்கள மட்டும் இல்லை, ஆகாஷ்னு ஒரு ப்ரொடியூசர், அவர் தான் இப்போ 2 படம் 4 படம் ப்ரொடியூஸ் பண்றாரு ஒரே சமயத்துல. தனுஷ் அவர்களை வச்சு இட்லி கடைன்னு ஒண்ணு, சிவகார்த்திகேயனை வச்சு பராசக்தின்னு ஒண்ணு, அப்புறம் இன்னும் 2-3 படம். ஒவ்வொரு படமும் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க பல கோடிகள், 100, 350, 400, 500 கோடி இதை தான் அவங்க கேட்டிருக்காங்க. ஏன்னா இடிக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வருது, இவர் இவ்வளவு பணம் போட்டு எடுக்கிறதுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் இந்த டாஸ்மாக் மூலம் வந்த லஞ்ச பணம் தான், ஊழல் பணம் தான் அப்படின்னு இவங்களுக்கு வருது. அதனால்தான் அந்த இவரை ஆகாஷ் அப்படிங்கிற வீட்டை ரைட் பண்றாங்க.
இவங்கனால அபிஷியலா எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கைப்பற்ற முடியுமா சார்? ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி 2-3 மாசங்கள் வந்து விசாரணைக்கே வந்து ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் வரையும் இப்போ சென்று அதுக்கப்புறம் தான் விசாரணை நீங்க தொடங்கலாம் என்ற பர்மிஷன் வாங்கிட்டு தான் இடி உள்ள வராங்கன்னு சொல்றீங்க. அதுக்குள்ளே டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அழிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல?
அழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் மார்ச் 5, 6, 7 ஒரு இது முடிச்சாச்சு. நான் சொன்னேன் 5, 6, 7ஆம் தேதி. இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு உள்ள வரும் பொழுதே இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுவாங்க சார். அந்த இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணும்பொழுது உள்ளுக்குள்ள இருக்கவங்களே அவங்களுக்கு அனுப்புவாங்க. உங்க காம்படிட்டர்ஸ் கூட அவங்களுக்கு எல்லா விதமான இன்ஃபர்மேஷன். சார் இப்போ இடி நான் உள்ள வரேன், எஃப்ஐஆர் ஃபைல் பண்றதுக்கு, எஃப்ஐஆர் எப்படி ஃபைல் பண்றீங்க, அதுக்கு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ்லாம் இருக்கு, அதை வச்சு தான் ஃபைல் பண்றீங்க. பிரைமா ஃபேசி எவிடன்ஸ் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த எஃப்ஐஆர் பேஸ் பண்ணி தான் இடி உள்ள வராங்க. ஸோ அப்பயே உங்களுக்கு நிறைய டாக்குமெண்ட்ஸ் இருக்கு. இதையும் வச்சுட்டு நீங்க ஃபர்தரா உள்ள போறீங்க. உள்ள போகும்பொழுது மணி ட்ரையல்ஸ், அந்த பணம் எங்க இருந்து வந்தது, எங்க போச்சு, உள்ள டீப்பா உள்ள போவாங்க.
ஆகாஷ் இருக்கீங்க, உங்களுக்கு பணம் எப்படி வந்தது, இவர் மூலம், அவருக்கு எப்படி வந்தது, இவருக்கு எப்படி வந்தது, இந்த ஆளுக்கு எப்படி போச்சு, கடைசி வரைக்கும் போவாங்க. இப்போ நீங்க கேட்ட மாதிரி கடைசியில ஒருத்தர் பிடிக்கிற அவர் மூலம் வந்திருக்கு. ஆனால் அவருக்கு சோர்ஸ் உண்மையான குற்றவாளி அவருக்கு பின்னாடி இருக்கான்னு வச்சுங்க. அந்த உண்மையான குற்றவாளி மூலம் இவருக்கு பேங்க் மேல வந்திருக்காது. அதனால அந்த உண்மையான குற்றவாளியை சம்டைம்ஸ் நீங்க பிடிக்க முடியாது. கடைசியா இவர் போய் முட்டின இடம் அவர் உண்மையான குற்றவாளி இல்லை, ஆனா அவர் இன்வால்வ். அவருக்கு பிகைண்ட் ஒருத்தர் இருக்கார். அவர் இவர் மூலம் பணமா வரலாம், வேற ஏதாவது சோர்ஸ் மூலம் வரலாம், பேங்கிங் டிரான்சாக்ஷன் மூலம் வராது. அதனால தான் இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, விசாகனும் கூட ஐசிஐசிஐ பேங்க் மேனேஜர் அவரையும் கூப்பிட்டுருக்காங்க, கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. அவர்கிட்ட என்ன விசாரிப்பாங்க? ஐசிஐசிஐ பேங்க் மேனேஜர் கிட்ட, இது யாருடைய அக்கௌண்ட்டு, யார் யாருடைய அக்கௌண்ட் உங்களுக்கு இருக்கு, இதுல என்னென்ன மாதிரி டிரான்சாக்ஷன் வந்திருக்கு, என்னென்ன தேதிக்கு வந்திருக்கு, இது எல்லாத்தையும் விசாரிப்பாங்க. அதுக்கு தான் ஐசிஐசிஐ பேங்க் ஃபுல் ஸ்டேட்மெண்ட் கேட்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கு இதுல அது மாதிரி உள்ள ஒருத்தர் ரத்தீஷ்னு ஒருத்தர் இருந்திருக்கார். அவர் வந்து இப்போ கிளம்பி போயாச்சு இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ இவ்வளவு நடந்திருக்கு, இவ்வளவு நடந்திருக்கிறச்ச திமுகவும் இருக்கலாம். அவர் அந்த பீரியட்ல 41 FIR 2017ல இருந்து வரும்போது அவங்களும் இருக்கலாம். முன்னாடியே இவர் இருக்காரு, செந்தில் பாலாஜி, இந்த டாஸ்மாக் இதுக்கு அமைச்சர் அப்படிங்கிற பேர்ல அவர் இருக்காரு. இன்னும் இவங்க எல்லாருமே கேட்கறது எந்த அளவுக்கு டீப்பா உள்ள போறது, எந்தெந்த மினிஸ்டர் இதுல மாட்டிப்பாங்க, இதுதான் இவங்க கேட்கறது. ஸோ அந்த மாதிரி கேட்கும்போது துணை முதல்வர் இருக்காரு, இதெல்லாம் இன்னைக்கு நம்ம சொல்ல முடியாதுங்க. இது எல்லாமே யூகத்தின் அடிப்படை தான். இன்னை தேதிக்கு மேலிருந்து வரைய தெரியாது. விசாகன், அந்த ரெண்டு மேனேஜர்ஸ் ஒருத்தர் மிஸ்டர் ராமதுரை, அப்புறம் மேடம் சங்கீதான் யாரோ, அதை தவிர KS smart solutions அப்படின்னு ஒரு பெரிய கம்பெனி, அவங்களும் இதில் இன்வால்வ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கம்பெனி இவங்கெல்லாம் இருக்காங்க. இது எல்லாமே டீப்பா உள்ள போய் இன்னி வரைக்கும் இவரை தவிர இந்த மினிஸ்டர் இன்வால்வ், அந்த மினிஸ்டர் இன்வால்வ் அப்படின்னு சொல்லலை. அந்த மாதிரி சொல்லாம இடி வந்து பாயிண்ட் அவுட் பண்ணலை. அந்த மாதிரி பாயிண்ட் அவுட் பண்ணாம இருந்துச்ச இந்த மாதிரி சொல்றாங்க, இவர் இருப்பாரா அவர் இருப்பாரா, முதல்வர் இருக்க ஃபேமிலிக்கு போயிருக்கு தெரியாதுங்க. இதெல்லாம் வந்து யூகத்தின் அடிப்படையில் இருக்கு. ஆனால் ரொம்ப டீப்பாக ஸ்கேம் நடந்திருக்குங்க. கூடிய விரைவில் நிறைய இவங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க.
இந்த ஸ்கேம் வந்து இன்னும் ஒரு வருடம், அதாவது 16 11 மாதங்கள் 12 மாதங்கள் தான் இருக்கு தேர்தலுக்கு. தேர்தலை ஒட்டி இந்த நடக்குது. தேர்தலுக்கு முன்பே இந்த ஸ்கேமை பற்றிய எல்லா விவரங்களும் வெளியே தெரிய வருமா சார்?
வரலாம். ஓகேவா? வரலாம். அதனால் இவங்க வந்து எல்லாம் பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இது என்ன பண்ணோம், எல்லாத்தையும் லிங்க் பண்ணணுங்க. That is very important. நீங்கள் வந்து டிரான்சாக்ஷன் வச்சிருக்க, இது வச்சிருக்கீங்க, அது இந்த டிரான்சாக்ஷன் நான் சொன்னேன், ஒன்று பின்னாடி ரெண்டாவது மூணாவது மனுஷன் நாலாவது அஞ்சாவது டீப்பாக போயிட்டே இருக்கும். ஸ்ட்ரைட்டாக உங்களால் பார்க்க முடியாது. அந்த மணி ட்ரைல் நல்லா பேங்க்ல இருந்து ஒரு விளையாட்டு வங்கியில் ஜெனரல் மேனேஜர் இருந்ததுனால எனக்கு தெரியும், அந்த அளவுக்கு ஈஸியாக இது பண்ண முடியாது அந்த மணி ட்ரையல். ஓகேவா? ஸோ டீப்பாக இன்வெஸ்டிகேட் பண்ணணும். எடுத்த எங்க ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிட்டு இன்னைக்கு கோர்ட்டில் என்ன பண்றாங்க, நீங்க பாட்டு அரெஸ்ட் பண்ணி வச்சுங்க, பெயில விட்டுருவாங்க. கோர்ட் என்ன சொல்றாங்க, Bail is a rule, jail is only exception. Exceptional case தான் ஜெயில் போடுவேங்கிறான். ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச பொதுவாகவே இந்த இடி இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சு கன்விக்ஷன் ரேட் ரொம்ப கம்மி தாங்க. அதாவது நீங்கள் ஒரு 500 கேஸ் பிடிக்கிறீங்க போடுறீங்க அப்படின்னா கன்விக்ஷன் 500 கேஸும் நீங்கள் உங்கள் ஃபேவராக வந்துடுறத இல்லை, அந்த கன்விக்ஷன் வந்து கம்மி தான். 500 கேஸில் மேபி 100 கேஸ் வரலாம், 165 கேஸ் வரலாம், மீதி கேஸ் எல்லாம் தள்ளுபடி ஆகிடுது. ஓகேவா? ஸோ அப்போ இவங்க அப்பீலுக்கு போவாங்க, இது பண்ணுவாங்க. அதனால கூடிய சீக்கிரத்தில் வரும். அந்த மாதிரி வந்து விட்டது அப்படின்னா வந்து அதனால திமுகவை சார்ந்த மந்திரிகள் இதில் ஒரு நடுவில் ஒரு நியூஸ் வந்தது. அந்த நியூஸ் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இது மூலம் வந்த பணத்தில் பாதி வந்து திமுக கட்சிக்கு நிதியாக போயிருக்கிறது அப்படின்னு. பட் இது வந்து ஒரு பேப்பர்ல எதுவும் அந்த அளவுக்கு போடலை, இது ரூமரா கூட இருக்கலாம், தெரியாது. அதனால வந்ததை நான் சொல்றேன். பட் இது ரூமர்னா அது அப்படியே அடிபட்டு போயிடும். இது ஆத்தென்டிகேட்டட் நியூஸ் அது தெரியாது, அந்த மாதிரி தெரியாது. ஆனால் இடி வந்து சொல்லணும். சொல்லி நீங்க சொன்ன மாதிரி எலெக்ஷனுக்கு இன்னும் 10-11 மாசம் இருக்கு. அதனால அதுக்குள்ள வந்தால் ஒருவேளை இது ஏடிஎம்கே இன்வால்வ்டுன்னா அவங்களுக்கும் எலெக்ஷன்ல அடி வாங்கும், திமுக இன்வால்வ்டு அப்படின்னா திமுகவுக்கும் அடி வாங்கும் எலெக்ஷன்ல ப்ராஸ்பெக்ட். ஏன்னா இதுல நீங்க 2011 பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 2006 இருந்து 2011 திமுக கழக ஆட்சி. ஓகேவா? அவங்க தான் கலைஞர் பிறந்தார், அவங்க தான் ஆட்சியில். அந்த ஆட்சியில் 2009 இல்லை 2010 வாக்கில் I think so இந்த 2G scam வந்தது. அந்த 2G scam கீழே கலைஞர் டிவிக்கு 240 கோடியோ என்னமோ இவங்களுக்கு கொடுத்தாங்க. இந்த 2G ஸ்கேமுடைய இந்த இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு வந்தது. ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன். ஓகேவா? வந்த உடனே கலைஞர் டிவி பேச்சு அடிபட்டு பேர் வந்து ரொம்ப இதுவாயிடுத்து. அப்போ கலைஞர் டிவி யாருக்கு சொந்தம்? திமுக கழகத்துக்கு சொந்தம். உடனே இவங்க என்ன பண்ணாங்க, அந்த 240 கோடியும் இதை வந்து நாங்கள் லோனாக தான் வாங்கினோம் இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு 40 கோடி 240 கோடி கட்டி முடிச்சிட்டாங்க. கட்டி நாங்கள் இன்ட்ரெஸ்ட் இதை கொண்டு கட்டி முடிச்சிட்டோம், எந்த விதத்துலையும் 2G ஸ்கேமுக்கு எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மக்கள் கிட்ட எடுபடலை அது. உடனே மக்கள் என்ன பண்ணாங்க, 2011 எலெக்ஷன் வந்தது. 2006லேருந்து 2011 ஆளும் கட்சி இவங்க, 97 சீட்டோ 96 சீட்டோ இவங்க. ஆனால் 2011 எலெக்ஷன் வந்தபோது 23 சீட்டு தான் கிடைச்சது டிஎம்கேக்கு. மக்கள் தூக்கி போட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த 2G ஸ்கேமுக்கு இந்த TASMAC ஸ்கேமும் எந்த கட்சி யாரு என்ன அப்படின்னு கான்கிரீட்டா இன்ஃபர்மேஷன் வந்து கோர்ட்லையும் கேஸ் போட்டாச்சுன்னா அந்த கட்சியை சேர்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக தேர்தலில் அடி வாங்குவார்கள்.
பெரும்பாலும் இந்த ஸ்கேம் வந்து டிரான்சாக்ஷனை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியுமா, இல்ல இவங்க என்னென்ன பண்ணாங்க, எப்படி எப்படி டிரான்சாக்ஷன், கேஷ் மூலியமாவும் டிரான்ஸ்ஃபர் ஆகும் நிறைய விஷயம்.
இது அது மாதிரி சொல்லாதான் நான் சொன்னேன். இவங்க இந்த ஸ்கேமையை எப்படி பிடிச்சாங்க அப்படின்னா நான் தான் சொன்னேன், டெண்டர் அலோகேஷன், டெண்டர் அலோகேட் பண்றாங்க. அந்த அலோகேஷன்ல அதாவது இவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு இல்லை ஒரு டெண்டர் வந்து யார் வந்து கொஞ்சமாக கோட் பண்றாங்க அவங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறச்ச இவங்க டெண்டரை வந்து அதில் ஊழல் பண்ணிருக்காங்க. அலோகேஷன் சில டெண்டர்லாம் பார்த்தீங்கன்னு ஒரே ஒரு ஆள் தான் அப்ளை பண்ணிருக்காரு, டெண்டர்ல கலந்துட்டு இருக்காரு, அவருக்கு கொடுத்துருக்காங்க. சில கேஸ்ல பார்த்தீங்கன்னா கேஒய்சி டாக்குமெண்ட்ஸ் எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு நோ your customer, நீங்க பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்றீங்க, பேங்க்ல லோன் வாங்க போறீங்கன்னா அந்த KYC document, what is that KYC document? உங்க பேர் என்ன? என் பேர் கார்த்திக்னு சொல்றேன். டாக்குமெண்ட் இருக்கா கார்த்திக்னு நீங்க சொல்றதுக்கு? அந்த டாக்குமெண்ட் என்ன document? Aadhaar card, driving licence, passport, இதுதான் குறிப்பிட்ட சில 3 டாக்குமெண்ட். அதில் உங்கள் ஃபோட்டோவும் இருக்கும். ஃபோட்டோ ஐடி இருந்தால் அது கேஒய்சி டாக்குமெண்ட். உங்கள் அட்ரஸ் என்ன, அதுவும் ஆதார் கார்டில் இருக்குது, இல்லை என் ஓட்டர் ஐடியில் இருக்குது, அந்த இது இதெல்லாம் தான் கேஒய்சி டாக்குமெண்ட். ஸோ அந்த கேஒய்சி டாக்குமெண்ட் உங்களுடைய ஐடென்டிட்டி, நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது. ஸோ இதை வந்து வாங்குறாங்க. வாங்கிட்டு அந்த டெண்டர் ப்ராசஸிங் முடித்து டெபாசிட் மணி அதுங்கிறதுக்காக டிராஃப்ட் வாங்குவாங்க. அந்த டிமாண்ட் டிராஃப்ட் கொடுக்குறாங்க இல்லையா, யார் இந்த டிமாண்ட் டிராஃப்ட் கொடுத்துருக்காங்க என்ன, அந்த டீட்டெயிலும் இந்த கேஒய்சி டாக்குமெண்ட்டும் டேலி ஆகுது, மிஸ்மேட்ச் ஆகுது. அந்த மாதிரி எவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணிருக்கீங்க, அவ்வளோ ப்ரொடியூசனும் எவ்வளோ சேலுக்கு வந்திருக்கு, மீதி பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, மேட்ச் ஆகலை. சேலுக்கு இவ்வளோ கொடுத்துருக்கீங்க போயிருக்கு, பேலன்ஸ் இவ்வளோ தான் இருக்குது, அப்போது இவ்வளோ லிட்டர்ஸ் சேலுக்கு போகிறது, அவ்வளோ லிட்டரும் ப்ராப்பர் சேனல் மூலம் கவர்மெண்ட் இந்த ப்ராப்பர் ரெக்கார்டு மூலம் உள்ளே வந்திருக்கா இல்லை, அதில் ஒரு பாதி வந்திருக்கு, மீதி பாதி ரெக்கார்ட்லேயே இல்லாமல் உள்ளே வந்திருக்கு.
ரீட்டைல் ப்ரைஸ் எவ்வளவு? இவ்வளவுதான். ஒரு ரீட்டைல் ப்ரைஸ் 120 ரூபா அப்படின்னா அதுக்கு மேலே 10 ரூபாய் 20 ரூபாய் வச்சு விற்கிறாங்க. அதுக்கு தான் ஒரு தடவை ஒருத்தர் கேட்டாங்க மினிஸ்டர் செந்தில் பாலாஜி, இந்த மாதிரி விற்கிறாங்களோ உங்களுக்கு தெரியாதான்னு. இல்லை, எந்த இதில் விற்கிறாங்க சொல்லுங்க, சொன்னீங்கன்னா நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்ட்டு. ஆனால் கடைசியில் என்னாச்சு, இவ்வளோ விற்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு போயிடுது. இதை தவிர இவங்க என்ன பண்ணாங்க, இவங்க செக் பண்ணும்போது எந்த அளவுக்கு இந்த டிஸ்டிலரி இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த டிஸ்டிலரி எந்த அளவுக்கு நீங்கள் ரன் பண்ணுறீங்க, எவ்வளோ யூனிட் ஆகுது, அந்த யூனிட் பிரகாரம் இவ்வளோ யூனிட் ஆச்சுன்னு இவ்வளோ பாட்டில் நீங்கள் ரெடி பண்ணிருப்பீங்க, ஆனால் இவ்வளோ யூனிட்டுக்கு ப்ரொஃபஷனாலிட்டி இவ்வளோ பாட்டில்ஸ் நீங்கள் கணக்கில் காமிக்கல அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சோ மெனி இது பேராமீட்டர்ஸ் உள்ளே கொண்டு வராங்க. இதை தவிர அஃபிஷியலை பொறுத்த வரைக்கும் முன்னாடியே சொன்னேன், ஸ்டாஃபை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, லாரி இதெல்லாம் டிரான்ஸ்போர்ட் அலோகேட் பண்ணுறது, இந்த மாதிரி எது எதெல்லாம் இவங்க கண்ட்ரோலில் இருக்கோ அதிலெல்லாம் வந்து இவங்க இது பண்ண விளையாடிருக்காங்க. ப்ராப்பராக என்ன ப்ரொசீஜரோ என்ன ப்ராசஸ் கண்ட்ரோலோ அதை இவங்க பண்ணவில்லை. இதெல்லாம் தான் ஊழலுக்கு அடிப்படைன்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க.
நீங்க சொல்ற மாதிரி இதுல அதிமுகவும் இன்வால்வ் ஆயிருக்கலாம், திமுகவும் இன்வால்வ் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க. ஒருவேளை ஏன்னா சாராய ஆலைகள் பெரும்பாலும் அதிமுகவை சார்ந்தவர்களும் திமுக சார்ந்தவர்கள் தான் வச்சுட்டு இருக்காங்க, அவங்க தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியும், ஆலையே அவங்க தான் அப்படின் போது
அதுலயே நீங்க பார்த்தீங்கன்னு
அதனாலதான் வந்து அதிமுக கருத்து சொல்லாம இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த
இருக்கலாம் சார். இதெல்லாமே நீங்க இப்போ கேள்வி கேட்டா வச்சுங்க, மேலிருந்து வாரியா பார்க்கும்போது எஸ் இருக்கலாம் தோன்றும். ஆனால் அதனால தான் முன்னாடியே சொன்னேன், இது 2017லேருந்து 2024 முடிய 41 எஃப்ஐஆர்னு சொன்னேன். ஸோ ஏடிஎம்கே பீரியட்ல எவ்வளோ எஃப்ஐஆர், டிஎம்கே பீரியட்ல எவ்வளோ எஃப்ஐஆர், அது இவங்க சொல்லலை இடி, அது தெரியாது. அது தெரியாத வரைக்கும் இதில் ஏடிஎம்கே ரொம்ப இன்வால்வ்டா டிஎம்கே ரொம்ப இன்வால்வ்டா என்னால் சொல்ல முடியல. ஆனால் இப்போ டிஎம்கே பீரியட் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 2-3 இவங்க இருக்காங்க டிஸ்டிலரி, அவங்க எல்லாமே டிஎம்கேக்கு சொந்தமான இவங்க, அவங்க மூலம் தான் ப்ராசஸ் போகிறது. இது பொதுவாகவே இப்படிதான் நடக்கும். அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் அவங்களுக்கு என்ன செய்துவோ அதை தான் கொடுப்பாங்க. அதனால இது வந்து எந்த கட்சி இதில் டீப்பாக இன்வால்வ் தெரியல சார்.
பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.